Welcome you all to my channel. I am A. Dhanasekar from Mettur.
வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கு பயிலும் மாணவர்களுக்காக இந்த தயாரிப்பு. 8ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய பாடப்புத்தகத்திலிருந்து உங்களுக்கு தெரியுமா தலைப்பின் கீழ் வழங்கப்பட்டுள்ள தகவல்கள் மற்றும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள முக்கிய தகவல்கள், ஒரு தகவல்களின் தொகுப்பு இந்த வீடியோ. இந்த வீடியோவை போட்டித் தேர்வுக்கு பயிலும் மாணவர்கள் ஓய்வு நேரங்களில் ஒரு ஹெட்ஃபோனோட உதவியால் கேட்டு மொத்த பாடப்பகுதியோட முக்கிய கருத்துக்களையும் ரீகால் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. இந்திய வன காப்பகத்தின் தந்தை யார்? George William Forrest. 2. புனித டேவிட் கோட்டையை கடலூரில் கட்டியவர் ஆங்கிலேயர்கள். கட்டப்பட்ட ஆண்டு 1690. 3. தரங்கம்பாடியில் அச்சுக்கூடம் அமைத்தவர்கள் டேனியர்கள். தரங்கம்பாடியை டேனியர்கள் எவ்வாறு அழைத்தனர்? பதில் டான்ஸ்பர்க். டேனியர்களை இந்தியாவிற்கு அனுப்பிய அரசர் Ziegenbalg. Point number 4. Sweden கிழக்கிந்திய கம்பெனியை இந்தியாவில் நிறுவியவர் ஜோதன்பர்க். ஆண்டு 1731. கூடுதல் தகவல்: டச்சு ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் வெற்றியை தொடர்ந்து ஜோதன்பர்க் இந்தியாவில் ஸ்வீடன் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவினார். பாயிண்ட் நம்பர் 5. 1863 ICS தேர்வில் தேர்ச்சி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். இவர் ரவீந்திரநாத் தாகூரின் மூத்த சகோதரர் ஆவார். நெக்ஸ்ட், பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு 1757. பாயிண்ட் நம்பர் 7. வங்காள வில்லியம் கோட்டையின் முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி sir Elijah Impey. Point number 8. Madras உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துசாமி ஆவார். 9. துணைப்படை திட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேசி அரசு ஐதராபாத் அரசு. ஆண்டு 1798. இரண்டாவது சுதேசி அரசு தஞ்சை 1799. அடுத்து பாயிண்ட் நம்பர் 10. வாரிசு இழப்பு கொள்கை மூலம் டல்ஹௌசி சேர்த்த பகுதிகள் யாவை?
முதலில் சேர்த்த பகுதி சதாரா, ஆண்டு 1848. இரண்டாவதாக ஜெய்ப்பூர் சம்பல்பூர், ஆண்டு 1849. 3 பகத் 1850. நான்காவதாக இணைந்த பகுதி உதய்பூர் 1852. ஐந்தாவதாக ஜான்சி 1853. 6 நாக்பூர் 1854. 11. நிலையான நிலவரி திட்டம் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? காரன்வாலிஸ், ஆண்டு 1793. 12. ரயத்வாரி முறை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? தாமஸ் மன்ரோ மற்றும் ரீட் ஆகியோர் இணைந்து அறிமுகப்படுத்தினர். ஆண்டு 1820. 13. மகல்வாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? வில்லியம் பென்டிங், ஆண்டு 1822. மகல்வாரி முறைக்கான சிந்தனை ஹோல்ட் மெக்கன்சியால் வழங்கப்பட்டது. பாயிண்ட் நம்பர் 14. ஜான்சியை ஆக்கிரமித்த ஆங்கிலேயர் யார்? சர் ஹக்ரோஸ். ஆங்கில படை குவாலியரை கைப்பற்றிய ஆண்டு 1858. அடுத்து பாயிண்ட் நம்பர் 15. இது ஒரு அட்டவணை. விடுதலை போராட்ட புரட்சி நடைபெற்ற இடம், தலைமை தாங்கிய இந்திய தலைவர்கள், புரட்சியை முறியடித்த ஆங்கிலேயர்கள். 1. நடைபெற்ற இடம் டெல்லி, தலைவர் இரண்டாம் பகதூர் ஷா, முறியடித்த ஆங்கிலேயர் ஜான் நிக்கல்சன். 2. புரட்சி நடைபெற்ற இடம் லக்னோ, தலைமை தாங்கியவர் பேகம் ஹஸ்ரத் மகால், அடக்கிய ஆங்கிலேயர் ஹென்றி லாரன்ஸ். 3. கலகம் நடைபெற்ற இடம் கான்பூர், தலைமை தாங்கியவர் நானா சாஹிப், புரட்சியை கட்டுப்படுத்தியவர் காலின் கேம்பல். 4. புரட்சி நடைபெற்ற இடம் ஜான்சி மற்றும் குவாலியர், தலைமை தாங்கியவர்கள் லக்ஷ்மிபாய் மற்றும் தந்தியா தோப், புரட்சியை அடக்கியவர் ஜெனரல் ஹக்ரோஸ். 5. புரட்சி நடைபெற்ற இடம் பிரெய்லி, இந்திய தலைவர் கான் பகதூர் கான், புரட்சியை அடக்கியவர் சர் காலின் கேம்பல். 6. புரட்சி நடைபெற்ற இடம் பீகார், புரட்சியை தலைமை தாங்கியவர் கன்வர் சிங், புரட்சியை அடக்கியவர் வில்லியம் டைலர்.
16. 1980இல் யுனெஸ்கோ உலக பாரம்பரியமாக அறிவித்த பகுதி எது? தட்சசீலம். தற்போது வடமேற்கு பாகிஸ்தானில் உள்ளது. கூடுதல் தகவல்: இப்பகுதியை பற்றி ஆராய்ச்சி செய்த வரலாற்று ஆசிரியர் அலெக்சாண்டர் கன்னிங்காம். 17. அஸ்த சாஸ்திரத்தை எழுதியவர் யார்? சாணக்கியர். 18. உலகின் பழமையான பல்கலைக்கழகம் எது? நாலந்தா. ஆண்டு கிபி 5ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 12ஆம் நூற்றாண்டு வரை இப்பல்கலைக்கழகம் செயல்பட்டது. இப்பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம் பீகார் மாநிலத்தில் உள்ள ராஜகிருகம். இது யுனெஸ்கோவினால் உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாயிண்ட் நம்பர் 19. அகோபில மடம் உள்ள இடம் ஸ்ரீரங்கம். இது கல்வி வளர்ச்சியை ஏற்படுத்த உருவாக்கப்பட்ட ஒரு மடம். இம்மடத்திற்காக ஸ்ரீ ராமானுஜர் தனது பங்களிப்பை செய்துள்ளார். அடுத்து கல்வி வழங்கிய நிறுவனங்கள். சமண மதம் சார்ந்து கல்வி வழங்கிய இடங்களை பள்ளிகள் என்கிறோம். பௌத்த மதத்தை பொறுத்தவரை கல்வி நிறுவனங்களை விகாரங்கள் என்கிறோம். பாயிண்ட் நம்பர் 21. கல்விக்காக ஆண்டுக்கு 1 லட்சம் வழங்கிய பட்டய சட்டம் 1813 பட்டய சட்டம். 22. உட்ஸ் கல்விக்குழு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1854. இது ஆங்கில கல்வியின் மகாசாசனம் என அழைக்கப்படுகிறது. 23. வார்தா கல்வி திட்டம் காந்தியடிகளால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1937. இதன் முக்கிய நோக்கம் அகிம்சை. அடுத்து பாயிண்ட் நம்பர் 24. தேசிய கல்விக் கொள்கை முதன் முதலில் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு 1968. 25. 1976 டிசம்பர் வரை கல்வித்துறையானது மாநில பட்டியலில் இருந்தது. தற்போது கல்வித்துறையானது மத்திய பட்டியலில் காணப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 26. SSA Sarva Shiksha Abhiyan அனைவருக்கும் கல்வி இயக்கம் 2000 2001ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. RTE right to education உருவாக்கப்பட்ட ஆண்டு 2009. 6 முதல் 14 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு கல்வியின் உரிமையை நிலைநாட்டுகிறது. RMSA இது ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான் என அழைக்கப்படுகிறது. 15 to 16 வயது குழந்தைகளின் கற்றலை கவனிக்கிறது.
கூடுதல் தகவல், சமக்ர சிக்ஷா என்பது பள்ளியின் செயல்திறன் சார்ந்து 2017 புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை வரையறை செய்ய நியமிக்கப்பட்ட ஒரு குழுவாகும். பாயிண்ட் நம்பர் 27, எகிப்திய மம்மிகளின் மீது சுற்றப்பட்ட ஆடை மஸ்லின் வகை ஆடைகள். இவற்றை தயாரித்த நாடு இந்தியா. ஆண்டு கிமு 2000. கூடுதல் தகவல், 50 மீட்டர் நீளமுள்ள துணியை கூட ஒரு தீப்பெட்டியினுள் அடைக்கக்கூடிய அளவுக்கு மிக மெல்லியதாகவும் அதிக தரமுடையதாகவும் இருந்தவை இந்த இந்திய மஸ்லின் ஆடைகள். இவைதான் மம்மிகள் மீது சுற்றப்பட்டு காணப்பட்டது கிமு 2000 ஆண்டுகளிலே. 28, செல்வச் சுரண்டல் கோட்பாடு யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் தாதாபாய் நவ்ரோஜி. 29, CII என்பது என்ன? இந்திய தொழிற்துறை கூட்டமைப்பு CII என அழைக்கப்படுகிறது. இதன் ஆங்கில விரிவாக்கம் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி. 30, தொழிலக வகைப்பாடு பின்வரும் மூன்று வகைகளில் வகைப்படுத்தப்படுகிறது. 1 மூலப்பொருள், 2 பங்களிப்பு, 3 தொழில் உரிமம். மூலப்பொருள் அடிப்படையில் வேளாண் மற்றும் கனிம தொழில்கள் என வகைப்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக பங்களிப்பை அடிப்படையாக கொண்டு அடிப்படை தொழில்கள் மற்றும் முக்கிய தொழில்கள் என வகைப்படுத்தப்படுகிறது. மூன்றாவதாக தொழில் உரிமத்தை அடிப்படையாக கொண்டு பொதுத்துறை, தனியார் துறை மற்றும் கூட்டுறவுத்துறை என வகைப்படுத்தப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் 31, நகர்ப்புற பகுதி என்பது மக்கள் அடர்த்தி அதிகம் கொண்ட பகுதியாகும். இங்கு நகரமானது நன்கு கட்டமைக்கப்பட்டு காணப்படுகிறது. உணவு உற்பத்தி போன்ற விவசாய தொழில்கள் மேற்கொள்ளப்படாத இடமானது நகர்ப்புற பகுதியாகும். பாயிண்ட் நம்பர் 32, புனித ஜார்ஜ் கோட்டை கட்ட திட்டம் வகுத்தவர்கள் டே மற்றும் கோகன். இவர்கள் ஆங்கில நாட்டை சார்ந்தவர்கள். புனித ஜார்ஜ் கோட்டையானது 1694 கட்டத் தொடங்கப்பட்டு 1732 முடிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய தமிழக தலைமைச் செயலகமானது புனித ஜார்ஜ் கோட்டையில் இயங்கி வருகிறது. பாயிண்ட் நம்பர் 33, கல்கத்தாவில் உள்ள டல்ஹவுசி சதுக்கம் மற்றும் சென்னை புனித ஜார்ஜ் கோட்டை ஆகியவை பிரிட்டன் வகையில் ரோமானிய பாணியில் அமைந்த கட்டடங்களாகும். பாயிண்ட் நம்பர் 34, ராஜபுத்திர போர் வீரர்கள் போரில் தோல்வியடையும் பொழுது அவர்களுடைய மனைவி மற்றும் குழந்தைகள் அந்நியர்களிடம் அகப்படுவதை தவிர்க்க கூட்டு தன்னார்வ கொலையில் ஈடுபட்டனர்.
இம்முறைக்கு ஜௌஹார் என்று பெயர். பாயிண்ட் நம்பர் 35, குழந்தை திருமண வயது என அக்பரால் நிர்ணயிக்கப்பட்ட வயது ஆண்கள் 16, பெண்கள் 14 வயது. பாயிண்ட் நம்பர் 36, பெண் சிசு கொலை தடுப்புச் சட்டம் 1804 இயற்றப்பட்டது. இச்சட்டத்தின் பெயர் வங்காள ஒழுங்குமுறை சட்டம் எண் 21. பாயிண்ட் நம்பர் 37, சதி நீக்குதல் தடை சட்டம் 1829 உருவாக்கப்பட்டது. இது ஒழுங்குமுறை சட்டம் 17 அடிப்படையாக கொண்டது. பாயிண்ட் நம்பர் 38, விதவைகள் மறுமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1856. பாயிண்ட் நம்பர் 39, குழந்தை திருமண தடை சட்டம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1872. பாயிண்ட் நம்பர் 40, சிறுவர் சிறுமியர் திருமண வயது உயர்வு சார்ந்த சட்டம் சாரதா சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1930. 41, தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947. பாயிண்ட் நம்பர் 42, பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1992 ஜனவரி. 43, மகிளா சமக்யா திட்டம் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 33% உறுதி செய்கிறது. இத்திட்டமானது 1986 தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் அங்கீகரிக்கப்பட்டது. 44, சமவேலைக்கு சம ஊதியம் வழங்கும் இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 14 ஆகும். Article number 14. 45, Madras devadasi சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1947 அக்டோபர் 9. இச்சட்டத்தின் முக்கிய நோக்கம் பெண் குழந்தைகளை கோவிலுக்கு தானமாக வழங்குதலை தடை செய்தல். பாயிண்ட் நம்பர் 46, இந்திய ஊழியர் சங்கம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் கோகலே. உருவாக்கப்பட்ட ஆண்டு 1905. பாயிண்ட் நம்பர் 47, தேவதாசி ஒழிப்பு மசோதாவை சென்னை சட்டமன்றத்தில் முன்மொழிந்தவர் யார்? ஆன்சர் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஆண்டு 1930. பாயிண்ட் நம்பர் 48, ஆணின் திருமண வயது 21 மற்றும் பெண்ணின் திருமண வயது 18 என நிர்ணயித்த சட்டம் இந்து திருமண சட்டம் 1955. பாயிண்ட் நம்பர் 49, சாரதா சதன் என்பதன் பொருள் கற்றல் இல்லம். இதனை தொடங்கியவர் பண்டித ரமாபாய். தொடங்கப்பட்ட இடம் மும்பை. ஆண்டு 1889. இந்த கற்றல் இல்லத்தின் முக்கிய நோக்கம் விதவைகளுக்கான கல்வி வளர்ச்சி.
பாயிண்ட் நம்பர் 50, இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1916. இப்பல்கலைக்கழகமே மகளிருக்கான முதல் பல்கலைக்கழகமாகும். இதனை உருவாக்கியவர் DK Karve ஆவார். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி புதிய வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.